இன்றைக்கி clear aligners இல்லாட்டினா இன்விசலைன் ட்ரீட்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே கிளிப் சிகிச்சை பற்றி அதோட 4 வகைகள் என்ன, அதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன எல்லாமே வந்து வேற ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா இந்த வீடியோட எண்டில் லிங்க் இருக்கும், கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் clear அலைனர்ஸில் ஒரு சிம்பிள் பார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த clear aligners treatment என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி இருக்கும், ஒரு செட் ஆஃப் பிளாஸ்டிக் ட்ரேஸ். இதை நீங்கள் வாயில் பொறுத்துனீங்கன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி தெரியாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அடல்ட்ஸ்க்கு, கொஞ்சம் மெச்சூர்டான சில்ட்ரன், ஒரு 18 வயசு அந்த ஏஜில் இருக்கிற சில்ட்ரன், இவங்களுக்கெல்லாம் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள், இந்தியர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த ட்ரீட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண கிளிப் சிகிச்சைக்கு மாதா மாதம், அதாவது மந்த்லி மந்த்லி நீங்கள் செக்கப் போக வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த clear அலைனர்ஸில் ஒன்ஸ் உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் செட் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மந்த்லி விசிட்ஸ் போக வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் எப்போயாவது நீங்கள் சான்ஸ் கிடச்சதுன்னா மட்டும் நீங்கள் செக்கப் போனால் போதும். ஸோ இந்த clear அலைனர்ஸ்க்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் ஃபர்ஸ்ட் விசிட் கிளினிக்கில் போனதுக்கப்புறமா உங்களுக்கு எக்ஸ்ரேஸ் எடுக்கப்படும், லேட்ரல் செஃப், அப்புறம் ஓபிஜி, இந்த எக்ஸ்ரேஸ் எடுக்கப்பட்டும். அப்புறம் உங்களோட வாய் மற்றும் முகம் இதோட புகைப்படங்கள் இதெல்லாமே எடுத்துட்டு உங்களோட அளவு, வாய் அளவு, அதுலேருந்து மாடல்ஸ்லாம் எடுத்துட்டு நாங்கள் லேபுக்கு சென்ட் பண்ணிடுவோம். லேபில் இருக்க ஸ்பெஷலிஸ்ட் உங்களோட ஃபோட்டோஸை, உங்களோட மாடல்ஸ், உங்களோட எக்ஸ்ரேஸ் இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் பிளானை டிவைஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு பல்லை எடுக்கணுமா, இல்லை பல்லுக்கு ப்ராக்சிமல் ஸ்ட்ரிப்பிங் பண்ணணுமா, இது எல்லாமே டிவைஸ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான் எங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் பிளானோட உங்களோட ட்ரீட்மெண்ட்டோட அப்ராக்சிமேட் காஸ்ட் என்னன்றதையும் எங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பேஷண்ட் கிட்ட நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பேஷண்ட்டுக்கு ஓகே அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டோட ஒரு அனிமேட்டட் வெர்ஷனே வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட்டுன்ற மாதிரி ஒரு அனிமேட்டட் வெர்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. இந்த அனிமேஷனுக்கு ஒரு பார்ட் பேமெண்ட் ஒன்று பண்ண சொல்லுவாங்க. ஸோ இன்கேஸ் பேஷண்ட் வந்து இந்த அனிமேஷன்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்களோ, இப்போ பல் எடுக்கணும்னா பல் எடுத்துட்டு இல்லை ப்ராக்சிமல் ஸ்ட்ரிப்பிங் பண்ணிவிட்டு அவங்களுக்கான அந்த ஃபைனல் இம்ப்ரெஷன், ஃபைனல் அளவு எடுத்து அதுலேருந்து மாடல்ஸை திருப்பி லேபுக்கு சென்ட் பண்ணுவோம். இந்த லேப் சென்ட் பண்ண மாடல்ஸ்லேருந்து அந்த ஸ்பெஷலிஸ்ட், லேபில் இருக்க ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஃபைனல் ஜீரோ ஸ்டேஜ் அலைனர் அப்படின்றத செய்வாங்க. அதாவது ஒரு ட்ரையல் ஃபிட் மாதிரி வந்து பண்ணிக்க பார்ப்பாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஜீரோ ஸ்டேஜ் அலைனரை வந்து பேஷண்ட் வாயில் பொருத்திட்டு இது ஓகேயாக ஃபிட் ஆச்சு அப்படின்னா எடுத்த அளவு கரெக்டாக எடுத்திருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த ஜீரோ ஸ்டேஜ் அலைனர் ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதை திருப்பி வந்து லேபுக்கு வந்து ஓகே எல்லாமே சரியாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுவோம். இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறமா கம்ப்யூட்டர்லேயே வந்து உங்களுக்கு இந்த clear aligners, ஒரு செட் ஆஃப் clear aligners உங்களுக்கு செஞ்சு கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் செட் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ நீங்கள் போயிடலாம். இந்த ஃபுல் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர், இதுக்கு ப்ராசஸ் பண்ணுற ப்ரொசீஜர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸில் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த clear அலைனர்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி விசிட்ஸ் வர தேவையில்லை. மாதம் மாதம் நீங்கள் விசிட்க்கு வர தேவையில்லை. அதே சமயம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வெளியில் தெரியாது. ஸோ ஒரு 40 வயசு 50 வயசில் இருக்கிறவங்க கூட உங்கள் பல்லை சரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த clear aligners treatment மூலமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா கிளிப் சிகிச்சையை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் சாதாரண கிளிப் சிகிச்சை பண்ணுறதை விட இந்தியாவில் clear aligners கிளிப் சிகிச்சை பண்ணுறது ரொம்ப விலை வந்து கம்மியாக இருக்கும். அதே சமயம் இதோட ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ட்ரீட்மெண்ட்ஸ், டீப் பைட் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து இந்த கிளியர் அலைனர்ஸில் பண்ண முடியாது. அண்ட் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் வந்து இதில் மந்த்லி பேமெண்ட்ஸ் கிடையாது. அதாவது மாதம் மாதம் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண முடியாது. உங்களோட ஃபுல் ட்ரீட்மெண்ட் பேமெண்ட் நீங்கள் ஃபஸ்ட்டே பே பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணி லேப்லேருந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் டிஸ்அட்வான்டேஜஸ். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.